பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
Swiss Tamil TV சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு சுவிட்சர்லாந்தின் சிறப்பு செய்தி வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. Swiss Tamil TV யூடியூப் சேனலை முதல் முறையா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் சுவிட்சர்லாந்து தொடர்பாக நாங்கள் வெளியிடக்கூடிய தினசரி செய்திகள், அறிவித்தல்கள், அதே போன்ற சிறப்பு செய்திகளை நீங்கள் உங்களுடைய தொலைபேசியில் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். இன்றைய காணொலியிலே நாங்கள் முக்கியமானதொரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது அண்மையில் சுவிட்சர்லாந்திலே ஒரு புதிய சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த இருபதாம் தேதி வியாழக்கிழமை சுவிட்சர்லாந்தினுடைய பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை வாக்குகளினால் இந்த சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக அறிவித்திருக்கிறது. அது என்ன சட்டம் என்றால், அதாவது ஸ்டால்கிங் எனப்படுகின்ற ஒரு செயல்முறைக்கு எதிராக அல்லது அந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும், அது ஒரு கிரிமினல் குற்றமாக பதிவு செய்ய முடியும் என்கின்ற ஒரு சட்டமூலத்தை சுவிட்சர்லாந்து அமுல்படுத்தி இருக்கிறது. ஸ்டால்கிங் என்று சொல்லுகின்ற விடயம் வந்து சிலருக்கு புதிதாக இருக்கலாம். இந்த ஸ்டால்கிங் என்று சொல்லுகின்ற விடயம் வந்து ஒருவரை நாங்கள் பின்தொடர்ந்து செல்வதை குறிக்கின்றது, அல்லது ஒருவரை நீங்கள் வேவு பார்ப்பதற்காக பின்தொடர்ந்து சென்றாலும் சரி, இனிமேல் சுவிட்சர்லாந்திலே அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுவதாக புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சரி, இந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எவ்வாறான தண்டனைகள் வழங்கப்படுகிறது அல்லது எவ்வளவு காலம் தண்டனை வழங்கப்படுகிறது என்பது தொடர்பான தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். சுவிட்சர்லாந்தில் இந்த ஸ்டால்கிங் எனப்படுகின்ற, அதாவது நான் சொன்னது போல இந்த ஒருவரை பின்தொடர்ந்தாலோ அல்லது பின்தொடர்ந்து ஒருவருடைய அனுமதியின்றி அல்லது அவருடைய விருப்பமின்றி அவரை தொந்தரவு செய்தாலோ தண்டனைக்கு உரிய குற்றமாக மாற்றப்படும் அல்லது கருதப்படும் என நாடாளுமன்றம் கடந்த இருபதாம் தேதி வியாழக்கிழமை தீர்மானித்திருக்கிறது. ஆரம்பத்தில் அல்லது இதுவரையில் இவ்வாறான நடவடிக்கைகள் சட்டப்படி சிவில் வழக்குகளாக, அதாவது சிவில் கேசஸ் என்று வகைப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவாளிகளை சட்டபூர்வமாக கடுமையாக எதிர்கொள்வதற்கு அதிகளவு வாய்ப்புகள் இதுவரையில் இருந்ததில்லை. ஆனால் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற புதிய சட்ட திருத்தத்தின் கீழ் அதிகளவாக இவ்வாறான தொந்தரவுகளை மேற்கொள்ளுபவர்கள் மீது அந்த ஹராஸ்மெண்ட் என்ற ரீதியிலே குற்றவியல் சட்டத்தில் கிரிமினல் குற்றமாக சேர்க்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் குற்றம் செய்யும் நபர்களுக்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த தீர்மானம் பல ஆண்டுகளாக பெண்கள் அமைப்புகள் அதே போன்று மனித உரிமை அமைப்புகள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது முதன்முறையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக பல்வேறு விடயங்கள் பார்க்கப்படுகிறது. உதாரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான பாதுகாப்பை வழங்குவது, சட்டத்தின் மூலம் குற்றவாளிகளை தடுப்பது, தொடர்ந்து பயமுறுத்தும் அல்லது தனிப்பட்ட விடயங்களிலே குறுக்கிட்டு அவர்களை தொந்தரவு செய்கின்ற நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது போன்றவை முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒருவர் உங்களை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தால் அவர் மீது சிவில் வழியிலே சிவில் வழியிலே மட்டுமே நீங்கள் உரிமைகளை எதிர்கொள்ள முடிந்தது. அதிலும் பல்வேறு சட்ட நடைமுறைகள் இருக்கிறது, சிக்கலான விடயங்கள், அதே போன்று நேர விரயம் என்பன இவ்வாறான விடயங்களை எதிர்கொள்வதில் இருந்திருக்கிறது. ஆனால் தற்போது அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சட்ட மாற்றத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரிடம் நேரடியாக புகார் கொடுத்து குற்றவாளிக்கு குற்றவாளிக்கு எதிரான தண்டனை நடவடிக்கை எடுக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த சட்டம் பெண்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற வன்முறைகள், அதே போன்று துஷ்பிரயோகங்கள் என்பவற்றுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வேலியாக இருக்கும் என்ற நம்பிக்கையினையும் சமூக ஆர்வலர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சரி உறவுகளே, சுவிட்சர்லாந்திலே நீங்கள் ஒருவரை பின்தொடர்ந்தாலோ அல்லது அவரை தொந்தரவு செய்தாலோ என்ன சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் அதற்கு எவ்வளவு காலம் தண்டனை வழங்கப்படலாம் என்பது பற்றியும் இந்த காணொலியிலே பார்த்திருந்தோம். இந்த சட்ட மாற்றம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க. மறந்தும் கூட இனிமேல் சுவிட்சர்லாந்திலே யாரையும் பின்தொடர்ந்து செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், அவர் உங்கள் மீது வழக்கு தொடர முடியும் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருந்தால் நல்லது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சுவிட்சர்லாந்து பற்றிய நல்லதொரு தகவல் சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.